குறளோவியம். முக்காலமும் உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையின் குறளோவியத்தில் இன்று அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு குறிப்பு அறிவுறுத்தல் என்ற தலைப்பிலே வருகின்ற பாடல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டாவது. கண்ணிறைந்த காரிகை காம்பேர் தோட்பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. கண்ணிறைந்த காரிகை காம்பேர் தோட்பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது.
எதிர்பாராத சந்திப்பு, ஒருவரை ஒருவர் இழந்துவிட்ட நிகழ்ச்சி, இல்லம் திரும்பிய காதலன் அவளை பற்றிய நினைவுடன் அலைமோதும் உள்ளத்துடன் உறக்கமின்றி தவிக்கிறான். அவள் நிலையும் அப்படித்தான் இருக்கும் என்று கருதுகிறான். மன அழுத்தத்தை போக்கிக் கொள்ள அவளுக்கு மடல் தீட்டுகிறான். இதய சுமையை இறக்குவதற்கு யாரிடமாவது பேச வேண்டும், அல்லது அந்த சுமையான செய்தி குறித்து எழுதியாவது தீர்த்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் அவன் அவளுக்கு எழுதும் மடல்தான் இது. தேன் தமிழே, திருவிழா கூட்டம் தீவட்டி வெளிச்சத்தில் உன் செந்தாமரை முகம் பொன் மெருகேறி காணப்பட்டதை இதயத்தால் சுவைத்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரம் அப்படி ஒரு சூறாவளி காற்று எங்கிருந்துதான் வந்ததோ தெரியவில்லை. அதுவும் நமக்கு நன்மையே செய்தது. தெருவில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த எல்லா தீவட்டிகளும் அந்த சூறாவளியில் அணைந்து விட்டது. ஒரே இருள். திருவிழாவுக்கு வந்த ஜானை கட்டறுத்து கொண்டு ஓடியது. மக்கள் அச்சத்தால் அலறிக்கொண்டு அங்கும் இங்கும் சிதறி கீழே விழுந்தனர். நீ என்ன ஆனாய், எங்கிருக்கிறாய் என்று தெரியாமல் இருட்டில் தடுமாறி நடந்து கொண்டிருந்தேன். அப்போது என் கால் விரல்களில் மலர் ஒன்று தட்டுப்படுவது போல இருந்தது. மலரை மிதித்துவிடக் கூடாதே என்று அந்த இருளிலும் கீழே குனிந்து மலரை எடுக்க முயற்சி செய்தேன். என் விரல்களை ஒரு மெல்லிய கை அழுத்தி பிடித்து உடனே விட்டுவிட்டது. அடடா, என்ன சுகம், என்ன சுகம்! அந்த ஒரு நொடியில் யாராக இருக்குமோ என்ற பயம் இருந்தாலும் கீழே விழுந்து கிடக்கும் ஒரு பெண்ணுக்கு உதவி செய்வது தவறில்லையே என்ற நினைப்புடன் உன்னை தூக்கினேன். ஆமாம், உன்னைத்தான் தூக்கினேன். அது நீயாகத்தான் இருந்தாய், கண்மணிதானே என்றேன். என் குரலை புரிந்து கொண்டு அந்த இருளில் என்னை தழுவிக் கொண்டாய். அச்சம் பறந்து விட்டது. அனல் மேவிய இரு இணை இதழ்கள் அழுத்தமாக பொருந்திக் கொண்டன. தேன் கிண்ணத்தில் ஊறிக்கொண்டிருந்த உன் பலாச்சுளை நாவினை நான் விழுங்கிடவே முயற்சித்து பார்த்தேன். அதற்குள் திருவிழா நடத்தியவர்கள் ஏழெட்டு தீவட்டிகளை ஏற்றிக் கொண்டு மக்களுக்கு ஒளிகாட்டி துணை நிற்க வந்துவிட்டனர். நாம் ஏதுமறியாத சாதுக்களைப் போல் விலகி நின்றோம். என் உள்ளத்தில் அந்த சூறாவளி காற்றுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. திடுக்கிட்டு விழித்துக் கொண்டேன். தேன்குடமே, கனவென்று கவலை கொண்டு மடல் தீட்டுகிறேன் உனக்கு. உறக்கமல்லாத போது கனவு எப்படி வரும் என கேட்காதே. அப்படி ஒரு கற்பனை, அதில் ஒரு இன்பம். மடலை எழுதி முடித்துவிட்டு குரலை கையில் எடுக்கிறான்.
கண்ணிறைந்த அழகுடையவளும் மூங்கில் போன்ற தோளுடையவளுமான என் காதலிக்கு பெண்மை தன்மை நிறைந்து விளங்கக்கூடிய இயல்பு மிகுதியாக உள்ளது என்று எண்ணியவாறே இன்பத்து பாலை புரட்டுகிறான். அதற்கும் குரல் தட்டியிருக்கிறார் வள்ளுவர். கண்ணிறைந்த காரிகை காம்பேர் தோட்பேதைக்கு பெண்ணிறைந்த நேர்மை பெரிது. குறிப்பு அறிதல் என்ற தலைப்பில் அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு, பாடல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு.